நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்,
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் யனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் குறித்து அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு இந்த வாரத்துக்குள் நீதி அமைச்சிடம் கையளிக்கப்படுகிறது. சந்தையில் கீரிசம்பாவுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் கூறுகின்றனர். பேருந்துகளின் கட்டாய தரநிலை செயற்பாடுகளுக்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் பத்திரங்களை மறுசீரமைக்கும் செயற்பாடு தடங்கல் நிலைக்கு உள்ளாகியுள்ளது. மனிதனின் உடைந்த எலும்புகளை சில நிமிடங்களுக்குள் ஒட்டக்கூடிய பசையை சீனர்கள் கண்டுபிடித்துள்ளனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் குறித்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் எதிர்வரும் மாதங்களில் ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி சகல தரப்பினரும் ஒருமித்த நிலைப்பாட்டிற்கு வந்தால் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த முடியும் என மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரட்ன தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் குறித்து எமது செய்திச் சேவை வினவிய போது அவர் இதனை தெரிவித்தார். மாகாண சபைகள் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் அரசு அதிகாரிகளால் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயகத்திற்கு பொருத்தமற்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. எனினும் மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா அல்லது புதிய முறையில் நடத்துவதா என்பதே தற்போதுள்ள பிரச்சினை எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் தேர்தலை நடத்தும் திகதியை நிச்சயமாக குறிப்பிட முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டதன் பின்னர் தாமதமில்லாமல் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்த முடியும் என்றும் அமைச்சர் சந்தன அபேரட்ன எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலத்தை வரைவு செய்வது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் இறுதி வரைவு இந்த வாரத்துக்குள் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு கையளிக்கப்படவுள்ளதாக அந்த குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்சல குலரத்ன தெரிவித்துள்ளார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவு செய்வது தொடர்பில் அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட குழு கடந்த வாரம் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சில் கூடியது. இதன்போது அங்கு கருத்து தெரிவிக்கையிலேயே குழுவின் தலைவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். புதிய சட்டமூலத்தில் இடம்பெறும் பிரச்சினைக்குரிய இடங்களை தொடர்ந்தும் இனங்கண்டு சட்டமூலத்தை இரண்டாவது தடவையாக ஆராயும் நடவடிக்கை இடம்பெற்று வருகிறது. சட்டமூலம் தொடர்பில் குழு தொடர்ந்து கலந்துரையாடி வருவதுடன் மாற்றங்களை உள்வாங்கிக் கொண்டு சட்டமூலத்தை வரைவு செய்யும் நடவடிக்கையை சட்ட வரைவு திணைக்களத்தினால் முன்னெடுத்து செல்வதாகவும் குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
சந்தையில் கேரி சம்பா அரிசிக்கு பற்றாக்குறை இருப்பதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர். புறக்கோட்டை அரிசி மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் அரிசி உற்பத்தியாளர்கள் கேரி சம்பா அரிசியை இருநூற்று அறுபது ரூபாய் கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமான விலையில் வழங்குவதால் அதனை விற்பனை செய்வதை தவிர்த்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்திற்கொண்டு சில்லறை விற்பனையாளர்களும் கேரி சம்பா அரிசியை விற்பனை செய்வதை தவிர்த்து வருகின்றனர். இதனிடையே சம்பா மற்றும் கேரி சம்பா அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச சில்லறை விலையை நீக்குமாறு ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. எனினும் பெரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் செயற்கையான அரிசி பற்றாக்குறையை உருவாக்கி லாபம் ஈட்ட முயற்சிக்கலாம் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலையை நீக்க எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என இலங்கை சிறு மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று தேசிய விவசாயிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட தரப்பினர் இன்று ஜனாதிபதி செயலகத்திற்கு செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீண்ட தூர சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் அனைத்தும் பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னர் அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவதை கட்டாயமாக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு பேருந்து சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. முறையான ஆய்வுக்கு பிறகே அரசாங்கம் இத்தகைய முடிவுகளை எடுக்க வேண்டும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கம் உரிய வழிமுறைகள் இல்லாமல் திட்டத்தை செயல்படுத்தினால் எதிர்காலத்தில் பேருந்து சேவை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை நகர்ப்புறங்களில் பயணிகள் போக்குவரத்தை மேம்படுத்தும் நோக்கில் நூறு தாழ்தள பேருந்துகளை கொள்வனவு செய்யவுள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் குறிப்பாக முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அணுகலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தமது நூற்று எழுபத்தைந்து மில்லியன் டாலர் பெறுமதி கொண்ட ஏழு சதவீத அரச உத்தரவாதம் பெற்ற பத்திரங்களை மறுசீரமைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த பத்திரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தைந்தாம் திகதியன்று நிறைவடைந்துள்ளன. இதனால் இந்த கடன் பத்திரங்களை மீளமைப்பது சாத்தியமில்லை என்பதுடன் கடன் பத்திரங்களுக்கான பணத்தை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் முழுமையாக செலுத்த வேண்டுமென்ற நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனினும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இந்த பத்திரங்களை முழுமையாக செலுத்தும் நிலைமையில் இல்லை என்பதில் உறுதியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே குறித்த விடயத்தில் தடங்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து உயிர் நீத்த திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் இன்று ஆரம்பமாகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணியினர் அரசாங்க தரப்போடு இணைந்து நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்புவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
வேண்டுமென்றே திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய குழு இந்த குழப்பங்களில் ஈடுபடுகின்றது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. என்னை பொறுத்தமட்டிலே அவர்கள் அரசாங்க தரப்போடு இணைந்து இந்த நினைவேந்தல்களை நீர்த்து போகச் செய்கின்ற அல்லது குழப்புகின்ற மிக மோசமான நடவடிக்கைகளிலே காலாகாலமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அதுக்கு கடுமையான பதிலடியை நாங்கள் கொடுப்பதற்கும் தயங்கப் போவதில்லை.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
உடைந்த எலும்புகளை சரி செய்ய போன்க்ளூ எனும் புதிய எலும்பு பசையை சீன விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது எலும்பு முறிவுகளை மிக விரைவாக, அதாவது மூன்று நிமிடங்களுக்குள் குணப்படுத்த உதவும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். சீனாவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஜெஜியாங் மாகாணத்தைச் சேர்ந்த எலும்பு அறுவை சிகிச்சை நிபுணர் லிங் ஷியாங்கோங் தலைமையிலான ஆராய்ச்சியாளர்களால் இந்த புதிய எலும்பு பசை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு போன் டூ என பெயரிடப்பட்டுள்ளது.
தனது வான்வெளியில் ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள் அத்துமீறி நுழைந்ததாக ரொமேனியா குற்றம் சுமத்தியுள்ளது. எனினும் விமானங்கள் ஏதாவது சுட்டு வீழ்த்தப்பட்டதா என்று அந்த நாடு அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள் தமது வான்வெளியில் நுழைந்ததாக தெரிவித்த இரண்டாவது நேட்டோ நாடு ரொமேனியாவாகும். ஏற்கனவே போலந்து நாட்டின் வான்வெளியிலும் ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள் நுழைந்த சம்பவம் கடந்த வாரம் இடம்பெற்றன. இந்த நிலையில் ரொமேனியாவில் தகவல் குறித்து மொஸ்கோ எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இதேவேளை இஸ்ரேலிய ராணுவம் நேற்று காசா நகரில் பல உயரமான கட்டடங்களை தாக்கியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வார ஆரம்பத்தில் காசா நகரத்தில் உள்ள மக்கள் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று உத்தரவிட்டதன் பின்னர் இடம்பெற்ற பாரிய தாக்குதலில் இதுவும் ஒன்றாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களால் பல லட்சம் பாலஸ்தீன மக்கள் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நண்பரான சார்லி கிர்க்கை கொன்றதாக கூறப்படும் இளைஞர் விசாரணையில் அதிகாரிகளுடன் ஒத்துழைக்க மறுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக அவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் உட்டாவின் ஆளுநர் ஸ்பென்சர் காக்ஸ் அமெரிக்க ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். கடந்த புதன்கிழமை முப்பத்தொரு வயதான வலதுசாரி ஆர்வலரான கிர்க் சுட்டுக் கொல்லப்பட்ட சுமார் முப்பத்து மூன்று மணி நேரத்திற்கு பின்னர் சந்தேக நபரான டைலர் ராபின்சன் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நடப்பாண்டின் முதல் ஆறு மாதங்களில் இரண்டு லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து நானூற்று பதினாறு மெட்ரிக் டன் சீனி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இரண்டு லட்சத்து இருபத்து மூவாயிரத்து நூற்று நாற்பது மெட்ரிக் டன் சீனி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து இருநூற்று எழுபத்தி இரண்டு மெட்ரிக் டன் சீனி அதிகமாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் உள்நாட்டு சீனி உற்பத்தி இருபத்தாறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு மெட்ரிக் டன்களாகவும் குறைந்துள்ளது.
கடந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் நாட்டில் சீனி உற்பத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று ஐந்து மெட்ரிக் டன்களாக இருந்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
Asia Cup twenty twenty-five.
இந்திய கிரிக்கெட் வீரர்கள் பாகிஸ்தானிய வீரர்களுடன் கைகுலுக்க மறுத்துவிட்டதாக பாகிஸ்தான் பயிற்சியாளர் மைக் ஹசன் கூறியுள்ளார். துபாயில் நடைபெற்று வரும் ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் நேற்றைய ஆட்டத்தில் இந்திய அணியும் பாகிஸ்தானிய அணியும் பங்கேற்றன. இந்த போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் பின்னர் துடுப்பாடிக்கொண்ட அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவும் சிவம் துபேயும் மைதான நடுவில் பாகிஸ்தானிய வீரர்களுடன் கைகுலுக்காமல் உடனடியாக மைதானத்தை விட்டு வெளியேறினர். பின்னர் பாகிஸ்தான் வீரர்கள் மைதானத்தை விட்டு வெளியேறும் போதும் பாகிஸ்தானிய வீரர்கள் கைகுலுக்க தயாரான போதும் இந்திய வீரர்கள் ஏற்கனவே ஓய்வு அறைக்கு திரும்பிவிட்டனர். இதேவேளை இன்று இரண்டு போட்டிகள் இடம்பெறவுள்ளன. ஐந்து முப்பதுக்கு இடம்பெறும் முதல் போட்டியில் ஓமான் மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்ய அணிகள் மோதவுள்ளன. இதனையடுத்து இரவு எட்டு மணிக்கு இடம்பெறும் போட்டியில் இலங்கை மற்றும் ஹாங்காங் அணிகள் மோதவுள்ளன.
Asia Cup twenty twenty-five.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் குறித்து அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு இந்த வாரத்திற்குள் நீதி அமைச்சிடம் கையளிக்கப்படுகின்றது. சந்தையில் கீரி சம்பாவுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் கூறுகின்றனர். பேருந்துகளின் கட்டாய தரநிலை செயற்பாடுகளுக்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் பத்திரங்களை மறுசீரமைக்கும் செயற்பாடு தடங்கல் நிலைக்கு உள்ளாகியுள்ளது. மனிதனின் உடைந்த எலும்புகளை சில நிமிடங்களுக்குள் ஒட்டக்கூடிய பசையை சீனர்கள் கண்டுபிடித்துள்ளனர்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.